சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சனுடன் இந்திய பிரதமர் மோடி தொலைபேசி வாயிலாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்நிலையில் இரு நாடுகளிடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அறிவித்தார்.
நியூசிலாந்துடன் மேற்கொள்ளப்பட்டுள்ள தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் வரலாற்று சிறப்புமிக்கது என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.
டெல்லியில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் சந்தித்தார். மாநில வளர்ச்சி சார்ந்த பல்வேறு விஷயங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர்.
இந்தியாவில் அதிக கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழகம் என்பதுதான் திமுக அரசின் பெரிய சாதனை என எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுக ஆட்சியை அகற்ற ஒற்றை கருத்துடைய கட்சிகள் எங்களுடன் கூட்டணியில் இணையலாம் என மறைமுகமாக மீண்டும் தவெக கூட்டணிக்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அழைப்பு விடுத்துள்ளார்.
விவசாயிகளின் நலனை கண்டுகொள்ளாமல் முதல்வர் ஸ்டாலின் தனது மகன் உதயநிதியை முதல்வராக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்பட்டு வருகிறார். அதற்காகத்தான் கூட்டணிகளை இழுத்துப்பிடித்து வருகிறார் என நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.
தோட்டக்கலை அலுவலர்களுக்கான அவசர இடமாற்ற ஆணைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். தோட்டக்கலைத்துறை தனித்துறையாக தொடர வேண்டும் என தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் சமூக சமய நல்லிணக்கத்தை பாதுகாப்பதில் நூறு சதவீதம் உறுதியாக உள்ளது. கண்டிப்பாக ஒரு ஒளி பிறக்கும். அந்த ஒளி நம்மை வழிநடத்தும் என கிறிஸ்துமஸ் விழாவில் தவெக தலைவர் விஜய் பேசினார்.
தேர்தல் அறிக்கை தயாரிப்பு தொடர்பாக மாவட்டம் வாரியாக செல்ல இருக்கிறோம் என திமுக எம்பி கனிமொழி கூறியுள்ளார்.
அமித்ஷாவின் உருட்டல் மிரட்டல்களுக்கெல்லாம் அடிமை கூட்டம் பயப்படும். ஆனால் தமிழக மக்களும் திமுகவும் என்றைக்குமே பயப்படாது. தமிழகத்தில் உங்கள் பருப்பு எப்பவும் வேகாது என உதயநிதி கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை. பிரச்சாரம் மேற்கொண்டு ஆட்சியை மாற்றியமைக்க பாடுபடுவேன். விஜய்க்கு நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என தெரியவில்லை என நெல்லையில் பாரதிய ஜனதா தேசிய செயற்குழு உறுப்பினர் சரத்குமார் கூறினார்.
தவெக தலைவர் விஜய் அரசியலில் பிழைக்க வேண்டும் என்றால் உழைக்கும் எங்களோடு இருக்க வேண்டும். தனியாக நின்று காணாமல் போய்விடக்கூடாது என பாஜ மூத்த தலைவர் தமிழிசை கூறினார்.
முதல்வரிடம் கேட்கிறேன், குடும்பம், கட்சி, அரசு என எதையும் உங்களால் அடக்கி வைக்க முடியவில்லை. இருந்தாலும் உங்கள் பையனை கொஞ்சம் அடக்கி வையுங்கள். பூரணச்சந்திரனின் தியாகத்தை கொச்சைப்படுத்த வேண்டாம் என ஹெச் ராஜா தெரிவித்தார்.
பேச்சுவார்த்தை என்ற பெயரில் அரசு ஊழியர்களை மீண்டும் மீண்டும் திமுக அரசு ஏமாற்றி வருகிறது. அரசு ஊழியர்களுக்கு திமுக செய்த தொடர் துரோகங்களுக்கான பரிசு படுதோல்விதான் என அன்புமணி தெரிவித்தார்.
பாரதியின் புகழை திராவிடம் மறைக்க துடிக்கிறது. திராவிடம் கையாண்ட அதே கடப்பாறையை கொண்டு திராவிட மாயையை உடைப்பேன் என சீமான் தெரிவித்தார்.
தமிழகத்தில் பாரதியை இழிவுபடுத்தி இனப்படுகொலையை செய்யும் சூழ்நிலையை திராவிடர் கழகம் உருவாக்கி வருவதாக இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் குற்றம் சாட்டியுள்ளார்.
நேஷனல் ஹெரால்டு வழக்கில் மேல்முறையீட்டு மனு மீது பதிலளிக்க சோனியா ராகுலுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது.
விக்சித் பாரத் ஜி ராம்ஜி மசோதா எந்த விவாதமும் இன்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது வளர்ச்சியல்ல, அழிவு என காங்கிரஸ் எம்பி ராகுல் கூறியுள்ளார். ஆர் எஸ் எஸ் முஸ்லிம்களுக்கு எதிராக நடப்பதை நீங்கள் பார்த்தால் உங்கள் பார்வை அப்படியே இருக்கட்டும். அப்படி அது போன்ற செயல்கள் நடக்கவில்லை என்றால் உங்கள் கருத்துக்களை மாற்றிக்கொள்ளுங்கள் என ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் தெரிவித்தார்.
தங்கம் விலை இன்று சவரனுக்கு ரூபாய் ஆயிரத்து முன்னூற்று அறுபது உயர்ந்து ரூபாய் ஒரு லட்சத்து ஐநூற்று அறுபதுக்கும், கிராமுக்கு ரூபாய் நூற்று எழுபது உயர்ந்து ரூபாய் பன்னிரெண்டாயிரத்து ஐநூற்று எழுபதுக்கும் விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு ரூபாய் ஐந்து உயர்ந்து ரூபாய் இருநூற்று முப்பத்தொன்றுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகை மற்றும் அரையாண்டு விடுமுறையை முன்னிட்டு தினமும் இயக்கப்படும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பஸ்களுடன் சேர்த்து கூடுதலாக எட்நூறு சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இருநூற்று பதினைந்து கிலோமீட்டருக்கு மேல் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசாவும், மெயில் மற்றும் எக்ஸ்பிரஸ் ரயில்களில் ஒரு கிலோமீட்டருக்கு இரண்டு பைசாவும், அனைத்து ஏசி வகுப்புகளுக்கும் ஒரு கிலோமீட்டருக்கு இரண்டு பைசா கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இருபத்தி ஆறாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்ற அனுமதி மறுத்த திமுகவை கண்டித்து மதுரை ஆரப்பாளையத்தில் இந்து முன்னணியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மாநில செயலாளர் சேவுகன் உட்பட எழுபது பேரை போலீசார் கைது செய்தனர்.
நூறு நாள் வேலை கொடுக்கிறோமா என்பதுதான் முக்கியம். திட்டத்துக்கு என்ன பெயர் வைத்தால் என்ன என்று நூறு நாள் வேலை திட்டம் பெயர் மாற்றம் குறித்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கருத்து தெரிவித்துள்ளார்.
பைபிளும் திமுக கொள்கையும் ஒன்றுதான் என்று சொல்லும் உதயநிதியை இயேசுபிரானே மன்னிக்க மாட்டார் என்று சாடிய பாஜ மூத்த தலைவர் தமிழிசை, சிறுபான்மை மக்களை பாஜகவுடன் சேரவிடாமல் திமுக தடுப்பதாக குற்றம் சாட்டினார்.
புதுச்சேரியில் போலி மருந்து தயாரித்து விற்கப்பட்ட விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு கவர்னர் கைலாஷ்நாதன் பரிந்துரைத்தார். பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த நபர்களுக்கு இதில் தொடர்பு இருப்பதால் தேசிய அளவிலான விசாரணை தேவை என இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நூறு நாள் வேலை திட்டத்தை ரத்து செய்த மத்திய பாரதிய ஜனதா அரசை கண்டித்து டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி திமுக கூட்டணி கட்சிகள் நடத்தும் ஆர்ப்பாட்டத்திற்கு மக்கள் ஆதரவு வழங்க வேண்டுமென செல்வ பெருந்தகை அழைப்பு விடுத்துள்ளார். பொங்கல் நாளில் அறிவிக்கப்பட்டுள்ள சிஏ தேர்வுகளை மறுபரிசீலனை செய்து ஒத்திவைக்க வேண்டுமென இந்திய பட்டய கணக்காளர் கழக தலைவர் சரண்ஜோத் சிங் நந்தாவுக்கு அதிமுக எம்பி இன்பதுரை கடிதம் எழுதியுள்ளார். தமிழகம் அமைதியான மாநிலமாகவும் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாகவும் உள்ளது.
பொருளாதாரத்தில் நாட்டிலேயே இரண்டாவது பெரிய மாநிலமாகவும் திகழ்கிறது என தவெக கிறிஸ்துமஸ் விழாவில் ஆற்காடு நவாப் பேசினார். கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பல்வேறு சலுகைகள் வழங்கியதற்கு கைமாறாக பாரதிய ஜனதா நன்கொடை பெற்றுள்ளது என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார்.
ரயில் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் உள்ளது. எனவே மத்திய அரசு உடனடியாக கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். திமுக ஆட்சியாளர்கள் கொள்ளையடிப்பதற்காக மக்கள் தலையில் மின்கட்டண உயர்வு சுமத்தப்படுகிறது. மோசடி திமுக அரசுக்கு வரும் தேர்தலில் தமிழக மக்கள் மறக்க முடியாத பாடத்தை புகட்டுவார்கள் என அன்புமணி தெரிவித்துள்ளார். உயிரோடு இருப்பவர்களை இறந்தவர்களாக அறிவித்து எஸ் ஐ ஆர் வாக்குரிமையை பறித்துள்ளதென மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம், விசிக தலைவர் திருமாவளவன் ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
ஒப்பந்த பணியில் உள்ள செவிலியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். தொகுப்பூதிய செவிலியர்களின் மகப்பேறு விடுப்பு குறித்தும் பரிசீலிக்கப்படும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார்.
தவெக தூய சக்தியா என்பதை மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். விஜயின் பேச்சிற்கு கே பி முனுசாமி பதிலளித்துவிட்டார் என பழனிசாமி தெரிவித்தார். நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி இருபத்தைந்து நாட்களாக மத்திய அரசு உயர்த்தியிருக்கிறது. அதனை பாராட்ட திமுக அரசுக்கு மனமில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் டிரம்ப் மட்டுமின்றி கௌதம் அதானிக்காகவும் தான் அணுசக்தி மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தை மத்திய பாரதிய ஜனதா அரசு பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடரில் நிறைவேற்றியிருக்கிறது என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுக தேர்தல் அறிக்கையை தயாரித்துள்ள நிலையில் குழுவின் முதல் கூட்டம் சென்னை அறிவாலயத்தில் குழு தலைவர் எம் பி கனிமொழி தலைமையில் தொடங்கியது. ஏ ஐ தொழில்நுட்பம் மூலம் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோருடன் செல்ஃபி எடுத்தது போன்ற வீடியோவை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பகிர்ந்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு தேவஸ்தான அதிகாரிகள் பிரசாதம் வழங்கினர்.
கொங்கு மண்டலத்தில் உள்ள எழுபது தொகுதிகளிலும் தவெக டெபாசிட் இழக்கும். விஜயை பார்ப்பதற்காக வேண்டுமானால் மக்கள் கூடலாம் என இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற அனுமதித்திருந்தால் தமிழகத்தில் தற்போது நடைபெறும் கலவரங்கள், பதட்டங்களுக்கு வேலையில்லாமல் இருந்திருக்கும் என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் தெரிவித்தார். திமுகவை தவிர தவெக உட்பட எந்த கட்சிக்கும் முஸ்லிம் சிறுபான்மையினர் ஆதரவு இல்லை என இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொஹிதீன் கூறினார்.
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்பது தவறான முழக்கம் இல்லையே, யாருக்கு எதிரான முழக்கமும் இல்லை, அது ஒரு ஜனநாயக முழக்கம் என திருமாவளவன் தெரிவித்தார்.
சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் அதிக தொகுதிகளை கேட்போம் என தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் அக்கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்தார். திமுக ஆட்சியை பொறுத்தவரை எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் இனத்தால், மொழியால், மதத்தால் நாங்கள் யாரையும் பிளவுபடுத்தி பார்ப்பதில்லை என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து புரட்சி தளபதி விஜய் என்று சொல்வதற்கு வெட்கமாக இல்லையா என செங்கோட்டையனுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். ஜாதி, நிறம், மதம் பார்த்து யாரும் ஓட்டு போடக்கூடாது. சாப்பாட்டில் மட்டும்தான் கூட்டு பொரியல் எல்லாம். தேர்தலில் கூட்டு என்பதே இல்லை என நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்தார்.
வழக்கமாக தேர்தல் அன்று மதியம் மூன்று மணிக்கு மேல் திமுகவினர் கள்ள ஓட்டு போடுவர். இறந்தவர்கள் நீக்கப்பட்டுள்ளதால் இத்தேர்தலில் திமுகவால் ஒரு கள்ள ஓட்டு கூட போட முடியாது என நயினார் நாகேந்திரன் கூறினார். திருப்பரங்குன்றம் மலையின் உண்மைத்தன்மை குறித்து தொல்லியல் துறை ஆய்வு நடத்த வேண்டுமென பாஜ தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா தெரிவித்தார்.
மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான கூட்டாண்மையை மேலும் அதிகரிக்கும் நோக்கில் டில்லியில் பிரதமர் மோடி தலைமையில் டிசம்பர் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை தலைமை செயலாளர்களின் ஐந்தாவது மாநாடு நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஐநாவில் இந்தியா சார்பில் கணக்கு அதிகாரியாக பணியாற்றி வந்த மோஹித் என்பவர் கியூ ஆர் கோடு மூலம் பணம் கையாடல் செய்து கிரிப்டோ சூதாட்டத்தில் ரூபாய் இரண்டு கோடி மோசடி செய்தது தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர்.
அஸ்ஸாமில் சட்டவிரோதமாக குடியேறிய வங்கதேசத்தினர் பத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களுக்கு முடிவு கட்டுவது உறுதி என்று அம்மாநில முதல்வர் ஹிமாந்தா பிஸ்வா சர்மா தெரிவித்துள்ளார். கேரளாவில் சில தனியார் பள்ளிகள் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களுக்கு தடை விதித்தது தொடர்பாக கேரள முதல்வர் பினராயி விஜயன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பள்ளிகளை வகுப்புவாத ஆய்வகங்களாக மாற்ற அனுமதிக்க முடியாது என்றார்.
புதுச்சேரியில் சாலைகளில் சுற்றும் கால்நடைகளை பிடித்து பொது ஏலத்தில் விட நகராட்சி ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். உரிமம் பெற்று பாதுகாப்பான இடங்களில் வளர்க்காத கால்நடைகள் பறிமுதல் செய்யப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இன்ஜினில் ஏற்பட்ட திடீர் கோளாறு காரணமாக ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் மீண்டும் டெல்லி விமான நிலையத்தில் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டது. ககன்யான் திட்டம் மற்றும் சந்திராயன் நான்கு திட்டம் ஆகியவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு செயல்படுத்தப்படும் என இஸ்ரோ தலைவர் நாராயணன் கூறினார்.
தெலங்கானாவில் விவசாயிகள் உள்ளிட்டோருக்கு தேர்தலின் போது அளித்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டதா என காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியாவுக்கு மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி கேள்வி எழுப்பியுள்ளார். உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் பகவத்கீதையின் வாசகங்களை வாசிப்பதை கட்டாயமாக்கி அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டில் தேர்தல் அறக்கட்டளைகள் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்ட நிதி இருநூறு சதவீதம் அதிகரித்து மூன்றாயிரத்து எண்ணூற்று பதினோரு கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. இதில் பாஜகவுக்கு மட்டும் மூன்றாயிரத்து நூற்று பனிரெண்டு கோடி ரூபாய் நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவை முன்னிட்டு கோயில் ஆழ்வார் திருமஞ்சனம் எனப்படும் தூய்மை பணி இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை நடைபெறுகிறது. அதன் பின்னர் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவர். வேலூர் தங்க கோவிலில் ஸ்ரீபுரம் தங்க கோவில் நிறுவனர் ஸ்ரீ சக்தி அம்மாவின் ஐம்பதாவது ஜெயந்தியை முன்னிட்டு வஸ்திரதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் பத்தாயிரத்தெட்டு பெண்களுக்கு சக்தியம்மா சேலைகளை தானமாக வழங்கினார்.
பதினாறு கிலோமீட்டர் தூரம் கொண்ட புல்மேடு வனப்பாதையை சபரிமலைக்கு வரும் முதிய பக்தர்கள், உடல்நல பிரச்சினைகள் அல்லது நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள், சிறு குழந்தைகள் ஆகியோர் தவிர்க்க வேண்டும் என பத்தினம்திட்டா காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலில் பாவை நோன்பின் ஏழாம் நாளில் நம்பெருமாள் கேசிவதம் திருக்கோலத்தில் எழுந்தருளினார்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவிலில் பகல் பத்து இரண்டாம் நாள் உற்சவத்தில் கிருஷ்ண அலங்காரத்தில் பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மாதாந்திர பராமரிப்பு பணி காரணமாக பழனி முருகன் கோவில் ரோப்கார் சேவை இன்று நிறுத்தப்படுவதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
கொடைக்கானல் செண்பகனூர் புனித சேவியர் கோயிலின் நூறாவது ஆண்டு விழா மின் அலங்கார தேர் பவனி விமர்சையாக நடந்தது. தொடர்ந்து சிறப்பு திருப்பலி நடந்தது.
திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி பகல் பத்து மூன்றாம் நாள் உற்சவத்தில் நம்பெருமாள் சௌரி கொண்டை அலங்காரத்தில் எழுந்தருளினார்.
நாமக்கல்லில் நடந்த தேசிய முட்டை ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முட்டை விலையை மேலும் ஐந்து காசுகள் உயர்த்த முடிவு செய்யப்பட்டது. இதன் மூலம் முட்டை கொள்முதல் விலை புதிய உச்சமாக ஆறு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் காசுகளாக அதிகரித்துள்ளது. தமிழகத்தில் எஸ் ஐ ஆர் பட்டியல் கடந்த பத்தொன்பதாம் தேதி வெளியான நிலையில் பட்டியலில் விடுபட்டவர்கள் பெயர் சேர்க்க நீக்க இதுவரை தொன்னூற்றி இரண்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு பேர் மனு அளித்துள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். கடலூர் மஞ்சக்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ரூபாய் ஐம்பத்து ஏழு கோடி மதிப்பிலான விடுதியுடன் கூடிய மாதிரி பள்ளியை முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் ஐந்தாவது நாளாக செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுடன் அமைச்சர் மா சுப்பிரமணியன் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. செவிலியர்கள் போராட்டத்தை தொடர்ந்தனர். புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மது அருந்தும் இடத்திற்கு குழந்தைகளை அழைத்து செல்லும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தமிழக அரசுக்கு ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
தமிழகத்தில் வரும் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஓ என் ஜி சி சொத்துக்களை சேதப்படுத்திய வழக்கில் விதிக்கப்பட்ட பதிமூன்று ஆண்டு சிறை தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டதை தொடர்ந்து தமிழக விவசாய சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் திருச்சி மத்திய சிறையிலிருந்து வெளியே வந்தார். அவருக்கு விவசாயிகள் வரவேற்பளித்தனர்.
வேலூர் அண்ணா சாலையில் விலை உயர்ந்த கே டி எம் பைக்கில் பெட்ரோல் ஊற்றிய போது திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர்.
ராமநாதபுரம் கலெக்டர் சிம்ரன்ஜித் சிங் காலோனுக்கு இமெயில் மூலம் கலெக்டர் ஆபீஸில் வெடிகுண்டு இருப்பதாக மிரட்டல் வந்தது. சோதனையில் புரளி என தெரிந்தது. போலீசார் விசாரிக்கின்றனர். கொடைக்கானலில் நிலவும் கடும் குளிர் மற்றும் உறைபனி தாக்கத்தால் செடிகள் கருகி சருகாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. பசுமை நிறத்தில் இருந்த செடி கொடிகள் கருப்பு நிறங்களில் உள்ளன. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஒரு கண்ணில் வெண்ணெய் மறு கண்ணில் சுண்ணாம்பு வைப்பதுதான் திமுக அரசின் மத நல்லிணக்கமா என நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். அமைச்சர்கள் தலைமையில் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் திட்டமிட்டபடி ஜனவரி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் நடைபெறும் என அரசு ஊழியர்கள் சங்கங்கள் அறிவித்துள்ளன.
வடசென்னை அனல் மின் நிலையத்தில் இரண்டாவது அலகில் கொதிகலன் குழாயில் ஏற்பட்ட கசிவு காரணமாக அறுநூறு மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. ஹெத்தையம்மன் பண்டிகையை முன்னிட்டு வரும் ஜனவரி ஏழாம் தேதி நீலகிரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக கலெக்டர் லட்சுமி பவ்யா தன்னீரு கூறினார்.
திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்ல காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதிமுக அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன் உடல்நலக்குறைவால் சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதால் அவர் சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டதாக ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
மாமல்லபுரம் அடுத்த பூஞ்சேரியில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் தவெக தலைவர் விஜய் தலைமையில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா நடந்தது. இதில் ஆயிரத்து ஐநூறு பேர் பங்கேற்றனர்.
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூரில் ரூபாய் ஐம்பது கோடி மதிப்புள்ள கோயில் நிலத்தை அமைச்சர் ஐ பெரியசாமி மற்றும் கட்சி நிர்வாகிகள் அபகரிக்க முயல்வதாக இந்து தமிழர் கட்சி நிறுவன தலைவர் ராம ரவிக்குமார் திண்டுக்கல் கலெக்டர் சரவணனிடம் மனு வழங்கினார். சென்னை ஆயிரம் விளக்கில் உள்ள தனியார் மருத்துவமனையில் முழு உடல் பரிசோதனைக்காக கேரள முதல்வர் பினராயி விஜயன் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் தீபமேற்றக் கோரி கண்ணகி வேடமிட்ட திருநங்கை ஒருவர் பாசி சிலம்புகளை கலெக்டர் ஆபீஸ் முன் உடைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து கலெக்டரிடம் மனு அளித்தார்.
சாலை பணியாளரின் நாற்பத்தோரு மாத பணி நீக்க காலம் முறைப்படுத்தப்படும் என்ற திமுகவின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத அமைச்சர் வேலுவுக்கு எதிராக போராட நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் முடிவு செய்துள்ளனர்.
மயிலாடுதுறை சீர்காழி அருகே வெகு விமரிசையாக நடந்த அன்னை அஜ்மத் பீவி தர்கா எண்பத்தைந்தாவது ஆண்டு சந்தனக்கூடு கந்தூரி விழா கொடியேற்றத்தில் முஸ்லிம்கள் மட்டுமின்றி மாற்று மதத்தினரும் மத நல்லிணக்கத்தோடு பங்கேற்றனர். தஞ்சை நாஞ்சிக்கோட்டை சேகர் காலனியில் வசித்து வரும் பெண்கள் தூய்மை பணியாளர்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் நூறு அடி நீளத்திற்கு தூய்மை பணியாளர்களுக்கு நன்றி என கோலமிட்டு பெருமைப்படுத்தினர்.
அரசியல் கட்சிகளின் ஓட்டுச்சாவடி முகவர்கள் விவரத்தை தேர்தல் கமிஷன் வெளியிட்டுள்ளது. அதன்படி திமுக அறுபத்தைந்தாயிரத்து இருநூற்று பத்து ஓட்டுச்சாவடிகளுக்கு முகவர்களை நியமித்து முதல் இடத்தில் உள்ளது.
ரஷ்யாவின் மாஸ்கோவில் நடந்த கார் குண்டுவெடிப்பில் ரஷ்யாவின் ஆயுதப்படைகளின் செயல்பாட்டு பயிற்சித்துறையின் லெப்டினன்ட் ஜெனரல் ஃபானில் சர்வரோவ் இறந்தார். இதில் உக்ரைனின் சதி உள்ளதா என விசாரணை.
நம் நாட்டில் ரேடியோ சிலோன் என்று மிகவும் பிரபலமாக அறியப்பட்ட இலங்கை வானொலி சேவை நூற்றாண்டை நிறைவு செய்துள்ளது.
இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்குமான உறவில் ஏற்பட்டுள்ள விரிசலுக்கு முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கமே முழு பொறுப்பு என ஷேக் ஹசீனா குற்றம் சாட்டியுள்ளார்.
ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் உள்ள வராகலட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலில் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி வீராங்கனைகள் சாமி தரிசனம் செய்தனர். நியூசிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜேக்கப் டஃபி எண்பத்தோரு விக்கெட்டுகள் வீழ்த்தி ஒரு ஆண்டில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் நியூசிலாந்து வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார்.
அஜித்குமார் ரேசிங் தொடர்பாக உருவாகியுள்ள ரேசிங் is not acting என்ற ஆவணப்படத்தின் போஸ்டர் வெளியாகியுள்ளது. ஏ எல் விஜய் இயக்கியுள்ள இந்த படத்தின் வெளியீடு குறித்து விரைவில் அறிவிக்க வாய்ப்புள்ளது.
கன்னடத்தில் சிவராஜ்குமார், உபேந்திரா நடித்துள்ள நாற்பத்தைந்து படம் தமிழிலும் வெளியாகிறது. இதற்காக சென்னை வந்த சிவராஜ்குமார் கூறும்போது, அரசியலுக்கு வந்துதான் நல்லது செய்ய வேண்டும் என்றில்லை, நல்ல விஷயங்களை எங்கிருந்து வேண்டுமானாலும் பண்ணலாம், நல்லது செய்ய அதிகாரம் தேவையில்லை என்றார்.
உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் நியூசிலாந்து அணி இரண்டாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. ஆஸ்திரேலியா முதலிடத்தில் தொடர்கிறது.
காமெடி நடிகர் சதீஷ் தொடர்ந்து ஹீரோவாக பயணிக்கிறார். அடுத்து குரு சரவணன் இயக்கும் ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்கிறார். இதில் இன்னொரு ஹீரோவாக நடிகர் சாய்குமாரின் மகன் ஆதியும் நடித்து தமிழில் அறிமுகமாகிறார். நாயகியாக மலையாள நடிகை சரண்யா நடிக்கிறார். ஜிப்ரான் இசையமைக்க ஜனவரி இருபத்தாறு முதல் படப்பிடிப்பு துவங்குகிறது. வித்தியாச கதையம்சம் கொண்ட படமாக உருவாகிறது.
அவதார் நான்காம் பாகம் எப்போது என்ற கேள்விக்கு பிரசவம் முடிந்த பெண்ணிடம் அடுத்த குழந்தை எப்போது என யாராவது கேட்பார்களா? இப்போதுதான் மூன்றாம் பாகத்தை ரிலீஸ் செய்து இருக்கிறேன். அதற்குள் அடுத்த பாகம் குறித்த கேள்விகளை என்னிடம் கேட்காதீர்கள் என இயக்குநர் ஜேம்ஸ் கேமரூன் கூறினார்.
இந்த ஆண்டின் கடைசி வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் டிசம்பர் இருபத்தைந்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை வருவதால் அன்றே படங்கள் வெளியாகின்றன. அருண் விஜயின் ரெட்டத்தல, விக்ரம் பிரபுவின் சிறை மற்றும் சோனியா அகர்வாலின் பருத்தி படங்கள் ரிலீஸ் ஆகின்றன. டிசம்பர் இருபத்தாறில் ரகசிய சிநேகிதனே என்ற படம் வெளியாகிறது.
இந்த ஆண்டில் தொடர்ச்சியாக டிராகன், டூயட் என இரு வெற்றி படங்களை தந்த பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் அடுத்து எல் ஐ கே படம் ரிலீஸ் ஆகப் போகிறது. அடுத்து ஏஜிஎஸ் தயாரிப்பில் ஒரு படத்தை இயக்கி நடிக்கிறார். இதில் நாயகியாக கோட் பட நாயகி மீனாட்சி சௌத்ரியை நடிக்க வைக்க பேசி வருகின்றனர்.